ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாக கிர பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷத்தில் இருப்பாங்க இவங்க நாலு பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த அஞ்சு நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற நாலு கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு பதினைந்து தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா பன்னெண்டு ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாத பலன்கள். சம்ஸ்கிருதத்தில் துலா மாதம் சொல்லுவாங்க. ஐப்பசி மாதத்துல நிறையா விசேஷங்கள் வரும். தீபாவளி பண்டிகை அதில் தான் வரும். ஆனால் எல்லாம் ஐப்பசி மாதம் தெரியாது, இங்கிலீஷ் மாதம் தான் தெரியும் எப்போவுமே. ஐப்பசி மாதத்துல அன்னாபிஷேகம் வரும் சிவபெருமானுக்கு பௌர்ணமி அன்னைக்கு. இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை சிறப்பை கொண்டது இந்த ஐப்பசி மாதம். துலா மாதம் சொல்லுவாங்க. துலா ஸ்நானம், காவேரியில் துலா ஸ்நானம்ங்கிறது நடக்கும். இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் உண்டு. இப்போது இந்த துலா மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் சிம்மராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. குரு பகவான் ஒருத்தர் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருந்தார் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில். இந்த குரு என்ன பண்ணார்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓவர் ஸ்பீடில் அதிசாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல வந்து மறைஞ்சு போயிட்டார், விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். இவ்வளோ நாளாக சூப்பராக ஓடிண்டு குரு பார்க்க கோடி நன்மை. ஏன்னா அஷ்டம சனி சரியில்லை, கேது ஜென்மத்தில் அதுவும் சரியில்லை, ராகு ஏழில் அதுவும் சரியில்லை, குரு பதினொன்றில் இருந்து நல்லது பண்ணிகிட்டு இருந்தார், இப்போ பன்னெண்டுக்கு வந்துட்டார், அதுவும் சரியில்லை. நாலு கிரகமும் நன்மை தராத இடத்துல தான் சிம்மராசிங்கிறது இருக்குது. அப்போது தன்னுடைய பெயர், புகழ், வித்தை, திறமை, சம்பாத்தியம், சேமிப்பு எல்லாம் கரைஞ்சு போயிடும். மல மல மலன்னு பன்னெண்டில் குரு வந்துட்டார். ஒரு மூணு மாதத்துக்கு மறுபடியும் பதினொன்றுக்கு போவார். நம்மளுடைய திறமையை காமிக்க முடியாது. என்ன தான் கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் பேர் கிடைக்காது, வேறு யாரோ பேரை தட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் இந்த கையில் வாங்குறதுக்குள்ளே அந்த கையில் வந்து இழுத்து பிடுங்கின்னு போயிடுவான். அந்த மாதிரி செலவுகள். அதே மாதிரி முன்னாடி சேமித்து வச்சதும் கரைஞ்சு போகும். பொருளாதார ரீதியான மந்தம், திருமண தடை ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இந்த குரு கொடுக்குறார். இது குரு மட்டும் குரு மட்டும் பன்னெண்டில். அடுத்ததுக்கு வந்தோம்னால் சிம்மம் ராசியிலேயே கேது. ஏது வந்தாலும் கேது வரக்கூடாது. ராசியிலே கொண்டால் தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள், அவப்பெயர், அவமானம், பழிச்சொல், இதுக்கு ஆளாகிறோம். கேது லக்னத்தில் இருந்தால் இந்த மாதிரி தலை நரம்பு, இந்த கழுத்தெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது சம்பந்தமான ஒரு ப்ராப்ளங்கள், டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரெண்டாவது, இந்த கேது இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு சண்டையை ஏற்படுது. வாதம் வம்பு வழக்குகளுக்கு கேது தான் அதிபதி, பாட்டே இருக்குது. இப்போ நாம் ஒதுங்கி நின்னாலும் தானாக தேடி வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒதுங்கிக்கணும். நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம பிர சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம ஒரு சாரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்போ அதை முடிஞ்சிடும். நாம் அந்த இடத்துல நம்ம ஈகோ பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக மாட்டிப்போம், ஜாக்கிரதையாக இருக்கும். அது ஒன்று. அதே மாதிரி சட்டத்துறை, நீதிமன்றம், காவல், இராணுவம், சினிமா, இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, மியூசிக்கல் லைன், ஓவியம், ஆர்ட் லைன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பான பொன்னான நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல சுக்கிரன் மிகச்சிறப்பு. காதல் திருமணம் பண்ணக்கூடிய நேரம், காதல்லாம் வரும் இப்போ ரெண்டில் சுக்கிரன் இருந்தால். அதே மாதிரியே ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, காதலிச்சிருக்கிறவங்களுக்குலாம் இப்போது திருமண பிராப்தி அப்படிங்கிறது நடக்கும். காதல் திருமணமாக இருந்தால், நாமளாக பார்த்து பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தோம்னா பன்னெண்டில் குரு மறைஞ்சிட்டார், அது நடக்க வாய்ப்பில்லை. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், இன்பச் சுற்றுலாக்கள், மன மகிழ்ச்சியாக குடும்பத்தை நடத்தலாம். ரெண்டாம் இடம் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரங்கள் உயரும், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும், பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, சகோதரனுக்கு உடல்நலம், சகோதரிக்கு உடல்நலம் பாதிக்கலாம் சூரியன் புதன் இருக்கிறதுனால. அதே சமயம் அவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய தொழில், புதிய வருவாய், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அரசு வேலைக்காக காத்துருக்கிறவங்க, சிம்மராசிக்காரர்களுடைய சகோதரர்களோ சகோதரிகளோ அரசு வேலைக்காக காத்திருந்தால் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் அவங்களுக்கு அதில் பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். நான்காம் இடத்துல செவ்வாய், நாலாம் இடம் தாயார் ஸ்தானம். தாயார் ஸ்தானத்தில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் ஆட்சி, தாயாருக்கு உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள், இரத்த விரயங்கள், விபத்துக்கள், தலை மூளை வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கர்ப்பப்பை, மென்சஸ் ப்ராப்ளங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். செவ்வாய் நாலில் இருக்கிறதுனால அந்த மாதிரி நாலாம் இடம்ங்கிறது அம்மாவை குறிக்கும், மூன்றாம் இடம் சகோதரனை குறிக்கும். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தாயாருக்கு உங்கள் ஜாதக ரீதியாக உடல்நலக் கோளாறு, கடன் தொல்லைகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ஐந்து ஆறில் ஒன்றுமில்லை, ஏழாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை கலத்திரஸ்தானத்தில். கலத்திரஸ்தானம்னா திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அங்கே சனி வக்கரம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், திருமண தடை, பிரிவுகள், விவாகரத்து, ஆயுள் கஷ்டம், தேவையில்லாத பழிபாவங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் திருமண வாழ்க்கைங்கிறது ஜீரோ. இன்னும் கேது லக்னத்தில் ஏழில் ராகு கேது, திருமணம் ஆகியிருந்தால் இப்போ வரன் பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ நடக்காது. ரெண்டாவது, லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, ஏற்கனவே நாங்கள் கமிட் ஆகிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சூப்பர். மற்ற கல்யாணம் ஆனவங்கள்லாம் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய அமைப்பில் தான் இருக்குது. பொதுவாக சிம்மராசிங்கும் போது நான் சொன்ன மாதிரி பலவிதமான தொல்லைகளில் தான் இருக்கீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக என்னுடைய கருத்து, இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவங்களை வைத்து பார்த்தால் சிம்ம ராசிக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லாயிருக்கு, எழுபத்தைந்து சதவிகித நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள். சுய தொழில் உத்தியோகம் விவசாயம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவர். பைரவரை இந்த மாதம் முழுவதும் வணங்கி வந்தால் நான் சொல்ல இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து நலமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகம் ஒரு தடவை இப்போ பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. அவசியம் சிம்மராசி நேயர்கள் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் மிகுந்த நன்மையை தரும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.